இன்றைக்கி எங்கள் ஊரில் பயங்கரமாக காற்று புயல் எல்லாமே வந்துட்டுருக்குது. எங்கள் பின்னாடியே வந்துச்சு, வண்டி பின்னாடியே வந்துச்சு. எல்லாமே ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பயங்கரமாக காற்றடிக்குது வெளியில். தயவு செஞ்சு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிறவங்களெல்லாம் பாருங்கள் எப்படி இடி மின்னல். நாங்களே பயந்துட்டு வந்தோம். வண்டி ஓட்டும் போது வண்டி எப்படி தூக்குது மேலே. கொஞ்ச நேரத்தில் மழை வரப்போகுது, நீங்களே பார்க்க போகிறீங்க. சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் சட்டுன்னு வீட்டுக்கு போயிருங்க. ஆனால் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னே நம்மளுக்கு தெரியாது.
ஏனி இப்படி திரும்பிக்கே நீ.
அதனால் இப்பயே சொல்லிட்டேன், கொஞ்ச நேரத்தில் இங்கே இது என்ன ஊர், மழை வரப்போகுது. எல்லா ஊர்லேயும் மழை, கனமழை வந்துட்டுருக்குது. எங்கள் ஊரில் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. காற்று பயங்கரமாக அடிக்குது. அதனால் எல்லாம் எங்கே இருந்தாலும் வெளியில் யாரும் சுற்றாதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க. இந்த இருட்டில் கரண்ட்டு வேறு அங்கே கொஞ்ச நேரத்தில் ஆஃப் ஆக போகுது. அதனால் உங்ககிட்ட இதை சொல்லலான்னு தோணுச்சு. எல்லாமே பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ காற்றடிக்குதுன்னு. என்ன யா எனக்கே பயமாக இருக்குது. யா என்ன உங்கள் பார்த்துக்கோங்க.
அது உட்காரு.
பாருங்க, நான் இப்போ வெளியில தான் இருக்கிறேன். பாருங்க எப்படி பயங்கரமாக காற்றடிச்சிட்டு இருக்குதுன்னு. மின்னல் வேறு அடிக்குது, பயமாக இருக்குது ஃபோன் கையில் வச்சிட்டு இருக்கிறதுக்கு. மழை வந்துன்றப்ப யாருமே மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க, நெட் யூஸ் பண்ணாதீங்க. உங்ககிட்ட நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நான் ஒரு மாதம் முன்னாடி எங்கள் ஃபோன் வந்து நாங்கள் அதிகமாக மழை வர டைமு நல்லா யூஸ் பண்ணிவிட்டு தெரியாமல் நெட்டு ஆன்லேயே வச்சுட்டு நாங்கள் தூங்கிட்டோம். அது நல்ல வேளை எந்த கடவுள் புண்ணியம்னு தெரியல, நாங்கள் தலைக்கிட்ட வச்சு படுக்கலை. எங்கள் வீட்டுக்கு ஒரு ஃபோனு ஆண்ட்ராய்டு மொபைல் தான். பெட்டுக்கடியில் இருந்து வெடித்து நெருப்பு பற்றிக்கிச்சு. என்னடா சவுண்டு அப்படியே பட்டாசு வெடித்த மாதிரி சவுண்டு வந்துச்சு. நான் வந்து எந்திரிச்சு பார்க்குறப்போ நெருப்பு பெட்டுக்கு அடியில். அப்புறம் எந்திரிச்சு பார்த்தா ஃபோன் மொபைல் வெடிச்சு போயிடுச்சு. எதுக்குமே அது யூஸ் ஆகல. அந்த மாதிரி அதிகமாக சூடு ஆச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சாவது ஃபோனுக்கு ஃப்ரீயாக விடுங்க. நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் அந்த ஒரு ஃபோன் நம்ம எது எதையோ பார்க்குறதுனால தேவையில்லாத ஆப்பும் வச்சுருக்காதீங்க, அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. எங்களுக்கு இது நாங்கள் அன்னைக்கே நான் சொல்லலான்னு இருந்தேன், நான் சொல்லவே இல்லை. இன்றைக்கி காற்றடிச்சு மழை பெய்யறதுனால இந்த யோசனை வந்துச்சு, நான் சொல்லிட்டேன். ரெட்மி ஃபோன் அது.
Honour honour.
Honour mobile ஒரு இது வச்சுருந்தாங்க, அது வெடிச்சிருச்சு. நான் எங்கள் நேரம் நல்ல நேரமாக இருந்ததுனால நாங்கள் தப்பிச்சுக்கிட்டோம். இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேருமே அன்றைக்கி இறந்துருப்போம். அதனால் யார் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் உஷாராக யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் எக்ஸைட் அதிகமாக போட்டு யூஸ் பண்ணாதீங்க.
ஏ மண்டர் போடாத, நீ லூசு மாதிரி.
ஏ போனி அந்தாண்ட, உன் பேச்சு கேட்டு நான் அன்னைக்கு இங்கே படித்து படித்து சொன்னேன்.
அது ஷார்ட்டாக சொல்லிட்டு விட்டுட்டு நீ போட்டு போட்டு ஆளை போட்டு குழப்ப எடுக்கிற.
சரி வாயை மூடு நீ, வாயை மூடு நீ.
அதெல்லாம்.
இங்கே பாருங்க இவன் என்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கிறான்னு. ஓகே பாய், பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க எல்லாம். பாய்.